அரச மரபு தேவேந்திரன் இந்த மல்ல வந்து எசில இருக்கிறாங்கன்னா எவ்வளவு கேவலம் அது. இந்த தேவேந்திர குல வேளாளர் பீனிக்ஸ் பறவை மாதிரி அப்படியே சுடுகாட்டுல கூட எந்திரிச்சு வரவன். நன்றி மறவாதவர்கள் இந்த தேவேந்திரர்கள். எம்பியா இருக்கிறான், எம்எல்ஏ இருக்கிறான், மினிஸ்டரா இருக்கிறான்னா எல்லாருமே அவங்க பாதுகாப்பு யார் தெரியுமா? இந்த தேவேந்திரன் தான். ஏடிஎம்கே வந்தாலும் சரி, டிஎம்கே வந்தாலும் சரி, பிஜேபி கூட வந்தாலும் சரி, எவனுமே தரமாட்டான். நல்ல எஸ்சிங்கிற வார்த்தை வேணாம்னு சொல்லி அத்தனை பேரும் என்னைக்கு தெருவுல நின்று போராடுறோமோ அன்னைக்கு தான் நமக்கு கொடுப்பான். ஒரு நாள் கொடுக்க மாட்டான் நமக்கு. உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டவன், உன்கிட்ட கை கட்டி நின்னவன் எத்தனை பேருமே உனக்கு எதிரான ஆட்கள் தான். மலர்கள் ஆட்சி இந்த உலகத்தை திரும்பி தொடரணும். ஏன் எல்லாரும் வந்து பட்டியல் கேட்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு விஷயம் நிறைய இருக்கு. நம்மள்ட்ட கை கட்டி நின்னவங்க எல்லாருமே பிசி. வண்ணா யாரா பிசில இருக்காங்க, பரியார் யாரு பிசில இருக்காங்க, காவக்காரர்கள் இன்னைக்கு பேர்ல மாட்டிக்கிட்டு பிசில இருக்காங்க, ஆசாரியார் பிசில இருக்காங்க. நம்ம அளந்து போட்டு நம்மள்ட்ட கை கட்டி நின்ன அத்தனை சாதிகளும் பிசில இருக்கும் போது உலகத்தை கட்டியாண்ட இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை எப்படி வந்து பிசி எஸ்சின்னு சொல்வ? மிகப்பெரிய ஒரு நமக்கு நம்மளை வீழ்த்திய ஒரு சுவடு இது, நம்மளை வீழ்த்திய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரம் இது. நம்மளை எப்படி சொல்ல முடியும்? வந்து நம்மளை எப்படியா சொல்ல முடியும்? உலகத்தை கட்டியாண்டவங்கிறது நீ மறந்து போயிடலாம். சங்க இலக்கியங்கள்ல மல்லர்கள் ஒரு அத்தனை பேரையும் மறந்து போயிடலாம். என் வாழ்க்கையில இன்னைக்கு நான் பிடிச்சிட்டு இருக்கேன்டா, நான் எல்லாத்துக்கும் நெல்லு கொடுக்குறேனே, எங்கிட்ட தானே வாங்கிட்டு இருக்கீங்க. நீ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கங்க. என் ஊர்ல வந்து ஒரு அமைச்சர் லெவல்ல ஒரு பிரச்சனை வந்தபோது நம்ம பொண்ணை வந்து நடு ரோட்ல காலேஜ் போன பொண்ணை அவன் எட்டி உதைக்கிறான். என்னடி பல்லச்சுக்கெல்லாம் வந்து உனக்கு வந்து கல்லூரி படிக்கிறியா, காலேஜ் படிக்கிறியா அப்படின்னு சொல்லி அங்கிருந்து பசங்க ஃபோன் பண்ணாங்க. அந்த ஊர் தலைவர் நான் என்னடா சொன்னானுங்க, பல்லச்செல்லாம் பண்ணுங்க. ஏன்னா பாப்பா என்னடா வந்து எல்லாம் மூஞ்செல்லாம் வாயமா ரத்தமா இருக்குது. அவன் மினிஸ்டர் தம்பி பக்கத்துல கட்டா இருக்காருன்னு கேட்டேன். இருக்குது. இன்னைக்கு அந்த மினிஸ்டர் தம்பிக்கு 10 பல்லு கிடையாது உடனே அப்படின்னு கிட்டத்தட்ட சொந்த செலவுல 7 லட்சம் ரூபா அன்னைக்கு நான் செலவு பண்ணேன். இது கை தட்டுறதுக்காக சொல்லலை, என்னுடைய உணர்வு. நாம எப்படி இருந்தோம், எல்லாரும் கை கட்டிட்டு நெல் வாங்கிட்டு போனவங்க அவர்களே எது நீ பல்ல பல்ல நீ வந்து கல்லூரி காலேஜ் படிக்கலாமான்னு கேட்கறான் அப்படின்னு சொன்னா அவனை சும்மா வர்றதா? அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி வர்றான் அப்படின்னு சொன்னேன். அது எதுக்கு பெருமைக்காக சொல்லிக்கல, என்னை கை தட்டுறதுக்காக சொல்ல, கை தட்டாதீங்க, தயவு செய்து கை தட்டாதீங்க.
நம்ம யாருன்னு இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் உணர்ந்து பார்த்து செயல்படும். நம்ம யாரு இங்க இந்த உலகத்துல? நம்ம இந்த மல்லர்கள்னா யாரு? இந்த தேவேந்திர குல வேளாளர்கள்னா யாரு? அமராவதின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அமராவதி ஆறுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அமராவதினா என்னன்னு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? இப்ப பாத்தீங்கன்னா நேபாளில வந்து இன்ன மல்லர்கள் ஆட்சி 2000 வருஷமா தொடர்ந்து ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அமராவதி நகர் அப்படின்னு சொல்லி அமராவதி அங்க பெரிய நகரமே இருக்குது. அதை விடுங்க, இந்திரபிரஸ்தம் அப்படிங்கிறது டெல்லியோட முன்னால பேரு, இந்திரனுடைய தலைநகரம் அது. இன்னைக்கு சொல்றாரு அவரு, இந்திரனுடைய தலைநகரம் இந்திரபிரஸ்தம், இன்னைக்கு டெல்லின்னு மாத்திருக்காங்க. அதையெல்லாம் திருப்பி மாத்த வேணாமா நம்ம? ஆனா கண்டிப்பா மாத்துவோம். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இந்திரபுரின்னு மாத்துவோம். இந்திரபிரஸ்தம், இந்திரபுரி இருக்கு. ஆனா இந்திரபிரஸ்தம்ங்கிறத திருப்பி மாத்தணும். மாத்தியே திருப்பி மல்லர்கள் ஆட்சி இந்த உலகத்தில் திரும்பி தொடரணும். அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த எஸ்சி பட்டியல் அப்படிங்கிற இடத்துல நம்ம இல்ல. மூப்பர்கள் நாங்க இன்னைக்கு பிசில தான் இருக்கோம்.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
இன்னைக்கு பிசி தான். காலாடிக்கிறவங்க பிசில தான் இருக்காங்க. பாருங்க, நம்முடைய ஆட்சியாளர்கள், திராவிட ஆட்சியாளர்கள் எப்படி இருந்தாங்க தெரியுங்களா? எப்படி இருந்தாங்க? நமக்கு நம்ம ஊர் கிராமங்கள்ல டம் கடிச்சாங்க. என்னத்துக்கு தெரியுமா? நீ மூப்பர்னு பேர் போடாத, சாதி சான்றிதழ்ல பல்லன்னு போடு, அப்பதான் உனக்கு வந்து சலுகைகள் கிடைக்கும். எப்படி நம்மளை வந்து மடைமாற்றம் செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து நம்முடைய சமுதாயத்துக்கு எதிராக இன்னைக்கு வரைக்கும் நம்ம அனாதைகள் தான். நாமளே எழுந்து நடந்தாதான் உண்டு, இல்லைன்னா எவனுமே நம்ம நடக்க வைக்க மாட்டான். உனக்கு காலை ஒடிச்சு கீழே போறதா எத்தனை பேர் இருக்கிறான். உங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டவன், உன்கிட்ட கை கட்டி நின்னவன் எத்தனை பேருமே உனக்கு எதிரான ஆட்கள் தான், எதிரிகள் தான். பதிவு போயிட்டு இருக்கு. நான் அரசு ஊழியர் தான், அதுக்காக பயப்பட மாட்டேன். ஏன்னா என் சமூகம் வீழ்ந்து போகாது, வீழ்ந்து போக விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த போராட்டம். அதுக்காக தான் இங்க ஓடிட்டு இருக்கோம். நாம முதல்ல இங்க வந்து யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த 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 அடுத்தடுத்து கட்டெடுக்கு. நம்ம ஐயா எல்லாம் பேசுனாங்க, நிறைய பேசுனாங்க. பல்லாவரம் ரவிக்குமார் ஐயா பேசுனாங்க, தம்பி ஐயா திருச்சி முத்துசாமி பேசுனாங்க, தலைவர் வருங்கால இப்ப இருக்க புதிய தலைவராக இருந்தவர் அருமையா பேசுனாங்க. பின்னாடி ஐயா சிறப்பான பேச்சு, அத்தனை பேரும் அருமையா பேசுனாங்க. இதெல்லாம் உள் வாங்கிக்கிட்டு அதை இப்படியே காத்துல இங்கிட்டு போட்டு இங்கிட்டு விட்டுட்டு போயிடாதீங்க.
ஏன்னா நமக்கு நாம யாரு எப்படி அப்படிங்கிற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு பாருங்க, ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், இன்னைக்கு நடைமுறையில இருக்கு. சரி, நீ நெல் அடிச்சதான் அப்படி பண்ண, ஆனா செத்து போனா எங்க ஊர்ல இன்னும் நடக்குது. தேவேந்திரனுக்கு செத்து போனா தேர்ல தான் படம் கட்டுவாங்க. அது மாதிரி எங்க ஊர்லயும் பாடம் கட்டுவாங்க, தேர்ல தான் பாடம் கட்டுவாங்க. தேர் எடுக்கும், தேர்ல தேர் அந்த ஒரு முச்சந்தி வரும்போது பாடை மாத்தின்னு இருக்கும். பாடை மாத்துதல். அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு நோக்கி அந்த தலை இருக்கும். ஆனா பாடை மாத்தில போகும்போது அந்த காட்டை நோக்கி தலை இருக்கும். அப்ப வந்து ஒரு வெள்ளை வேட்டி வச்சு போடுவாங்க மூப்பர்கள் முன்னாடி. கரூர், நாமக்கல், அந்த சேலம் பகுதி, திருச்சி பகுதி வரைக்குமே மூப்பர்கள் தான். மூப்பர்களாச்சு, மல்லர்களாச்சு. இங்க மல்லராண்டார் கோயில் எங்க ஊர்ல ஒவ்வொரு கிராமங்களையும் இருக்கு. எந்த பயிலும் ஒன்றும் சொல்ல முடியாது. மல்லர்கள் தான் யாருன்னா இந்த தேவேந்திரன் தான் மல்லர்கள். அதுக்கான புத்தகம் எழுதிட்டு இருக்கேன். அப்ப அந்த விரிச்சு போட்டுட்டு வண்ணா, பரியாரி, பறையர்கள், அப்புறம் இவங்க வெட்டியான், இவங்க எல்லாம் காலில் விழுவாங்க. எங்களுக்கு சுதந்திரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்களுக்கு சுதந்திரம் கொடுங்க அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த வண்ணாம் பரியாரி எல்லாம் பறையர்கள் எல்லாருமே கோச்சுக்கு வேணா, இந்த வண்ணாம் பரியாரி பறையர்கள் எல்லாருமே அதுக்கு முன்னாடி இந்த அவர் இறந்து போடுறாரு, மல்லர் இறந்து போறாரு. மல்லர் இறந்து போய் அவருக்கு வைகை கட்டுவாங்க. நம்ம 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 பழக்கம் இருக்கு, வைகை கட்டுவாங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் இவங்களால வச்சுக்க மாட்டாங்க. இந்த பாடை மாத்தியில வந்துதான் அவங்க காலில் விழுந்து எங்களுக்கு சுதந்திரம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மூப்பர்கள்லாம் என்ன இப்ப நம்ம என்ன செய்வோம், அங்கே பணத்தை போடுவோம். சுதந்திரம்ங்கிறது காசு கிடையாது. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் காலில் வந்துட்டான். என்னத்துக்கு காலில் வந்தான் தெரியுமா? இந்த அரசு மரபு உடம்ப தொட்டு தூக்கிறதுக்கு எங்களுக்கு சுதந்திரம் கொடுங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு எங்க ஊர்ல இருக்கு, நடைமுறையில இருக்கு. இந்த அரசு மரபு உடம்ப தொட்டு தூக்கிறதுக்கு எங்களுக்கு சுதந்திரம் குடியா அப்படின்னு சொல்லி காலை விழுவான். அதன் பிறகுதான் அந்த உடம்பை, இந்த அரசு மரபு உடம்பை, இந்த மல்லனுடைய தேவேந்திரனுடைய உடம்பை இந்த இவர்கள்லாம் தொட முடியும். ஆனா அவங்க எல்லாம் பிசில இருக்காங்க. இப்ப வண்ணாம்பரியா இவங்க எல்லாம் பிசில இருக்காங்க. ஆனா என்கிட்ட காலில் விழுந்து சுதந்திரம் கேட்டு இந்த உடம்ப தொத்து தூக்குன்னு அவங்க எல்லாம் பிசில இருக்கிறாங்க போது, ஆனா இந்த அரச மரபு தேவேந்திரன் இந்த மல்ல வந்து எசில இருக்கிறாங்கன்னா எவ்வளவு கேவலம் அது.
சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு மிகப்பெரிய ஒரு கேவலம் இது. இல்லை, நமக்கு இதெல்லாம் வாழ்றதுக்கு பேசாம சுருக்கு வச்சு செத்து போயிடலாம். நல்லா கேட்டுக்குங்க, நாம எந்திரிச்சு நடந்தாதான் உண்டு. நாம தான் இந்த மரபை மாத்து காட்டணும். எசிங்கிற வார்த்தை வேறாம்னு சொல்லி அத்தனை பேரும் என்னைக்கு தெருவுல நின்று போராடுறோமோ அன்னைக்கு தான் நமக்கு கொடுப்பான். ஒரு நாள் கொடுக்க மாட்டான், நமக்கு கண்டிப்பா கொடுக்க மாட்டான். நல்லா தெரிஞ்சுக்குங்க. எத்தனை ஏடிஎம்கே வந்தாலும் சரி, டிஎம்கே வந்தாலும் சரி, பிஜேபி கூட வந்தாலும் சரி, எவனுமே தரமாட்டான். நல்லா புரிஞ்சுக்குங்க. தேவேந்திரர்கள் என்னைக்கு தெருவுல இறங்குறமோ அத்தனை நாடி நரம்புகளும் அப்படியே அடங்கி போயிடும். ஏன் தெரியுமா? இந்த தேவேந்திரன் வெளியே என்னைக்கு நெஞ்சு நிமித்திட்டு வரானா எல்லாம் பயந்து ஓடுவான். இன்னைக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து எம்பியா இருக்கிறான், எம்எல்ஏ இருக்கிறான், மினிஸ்டரா இருக்கிறான்னா எல்லாருமே அவனுக்கு பாதுகாப்பு யார் தெரியுமா? இந்த தேவேந்திரன் தான். தேவேந்திரன் இல்லாம அவன் வெளியே எங்கேயும் போக முடியாது. நல்லா கேட்டுக்குங்க. உங்களுக்கு இன்னும் புரியல. அவைய கூட சொன்னாங்க, ஜெயலலிதாவுக்கு பாதுகாப்பு வண்டி ஓட்டினவர்கள்லாம் யாரு? தேவேந்திரன் தான். நன்றி மறவாதவர்கள் தேவேந்திரர்கள். வீரமிக்க ஒரு உணர்ச்சி கொண்டவர்கள் தேவேந்திரர்கள். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இந்த பிசியில எஸ்சியில இருக்கிறது எந்த விதத்துல நியாயம்? ஒரு காலத்துல நம்மளை நாயக்கர்கள் வந்து அடிமைப்படுத்தி, நாயக்கர்கள் வந்து நம்மளை தோற்கடித்து, நேரடியா போர் போய் செஞ்சு நம்மளை தோற்கடிக்கல. மதுரை பாண்டியர்களுடைய வரலாறு தெரியும் உங்களுக்கு. அண்ணன் தம்பி சண்டை, பகை சண்டை. அண்ணன் தம்பி பகை சண்டைனால நம்மளை வந்து ஒருத்தன் போய் கேட்கிறான், நாயக்கர்கிட்ட போய் கேட்கிறான். அவனை வச்சுக்கிட்டு இவனை வீழ்த்தி கடைசியில அவனையும் வீழ்த்திட்டு இவன் போய் உட்காந்துட்டான். அப்படி வந்ததுதான் அவங்களுடைய அரச மரபு. ஆனா தேவேந்திரர்கள் நேரா வீழ்த்துறதுக்கு எந்த கொம்பனும் இந்த நாட்டுல பிறக்கல, இந்த உலகத்திலேயே பிறக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். வீரமிக்க ஒரு மரபு இது. இவங்க பண்ண அத்தனை அட்டூழியத்துக்கும் வேற சாதியா இருந்துச்சுன்னு சொன்னா சூடு கூட இருக்காது, எல்லாம் வந்து அப்படியே எரிச்சு சாம்பலா தூக்கி போட்டிருப்பான். ஆனா இந்த தேவேந்திர குல வேளாளர் பீனிக்ஸ் பறவை மாதிரி அப்படியே சுடுகாட்டுல கூட எந்திரிச்சு வரவாம. அப்படியேப்பட்ட வீரமிக்க ஒரு உணர்வு மிக்க ஒரு தேவேந்திர குல வேளாளர்கள் எப்படி எஸ்சியில நம்ம வந்து இருக்கிறது? அவன் வந்து இது பண்ணான், நிலத்தை முதல்ல கொடுக்கணும். கோயில் நம்மள்ட்ட தான் இருந்துச்சு, கோயில்.